அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நான் எங்கே இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் என்னுடைய அண்ணி வீட்டில் இருக்கிறேன். என்னுடைய அண்ணா அண்ணி வீட்டில். அவங்க வந்து சித்தாலப்பாக்கத்தில் இருக்கிறாங்க. இதுதான் அவங்களுடைய ஓன் ஹவுஸு. அவங்க வந்து இங்கே வந்து ஒரு நாலு வருஷம் ஆகுது. அம்மா வீட்டில் அங்கே கிடையாது. இங்கே ரெண்டு பேருக்குமே வேலை கிட்டன்றதுனால அவங்க இங்கே வந்துட்டாங்க. அவங்க வீட்டு டெரஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா அம்மா பார்க், மாண்புமிகு ஜெயலலிதா அம்மா அவர்கள் கட்டின ஒரு பார்க்கு. இன்றைக்குமே அவங்க இல்லைனாலும் அதன் மூலிமா நிறைய பேர் பயனடைற பயனடைகிறாங்க. நிறைய பேர் வாக்கிங் போவாங்க. அப்புறமேட்டு அங்கே வந்து எல்லா எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு எல்லா விதமான அந்த இதுவெலாம் இருக்குது. சூப்பராக இருக்கும். ஆனால் இவங்க பக்கத்தில் தான் இருக்கிறாங்கன்னு தான் பேர். எப்பயுமே பக்கத்தில் இருக்கும் போது அதோட வேல்யூ தெரியல இவங்களுக்கு. அடிக்கடி போக மாட்டாங்க. எங்கள் அண்ணன் சொன்னான், ஏ நாங்களே இப்போ ரெண்டாவது வாட்டி தான் போக போகிறோம் அப்படின்னு சொன்னான். நாங்கள் வந்ததும் குழந்தைங்கள கூப்பிட்டுக்கின்னு எங்கள் அண்ணன் பொண்ணு, எங்கள் வீட்டுக்காரர், பசங்க, ப்ளஸ் ப்ளஸ்ஸி ஷேரன் எல்லோரும் போனோம். அண்ணி வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. எங்கள் பெரியம்மா இருந்தாங்க. இதுதான் எங்கள் அண்ணாவோட வீடு. அவங்க வீடு வந்து மூணாவது மாடியில் இருக்குது. மூணாவது மாடி கடைசியில் தான் டெரஸ் இருக்கும். அதனால் வாசல் ஃபுல்லாக நாம் வந்து சூப்பராக அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் மூணாவது மாடின்றதுனால படிக்கட்டு இருக்கும். எனக்கு இந்த படிக்கட்டு ஏறுறதே எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஏன்டா ஒரு லிஃப்ட்டு கூட வைக்கல அப்படின்னா, அப்போ வைக்கல விட்டுட்டாங்க, மூணு தானே அப்படின்னு சொல்லிட்டுன்னு சொன்னான். அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். படிக்கட்டு ஏறி பெரியவங்கெல்லாம் வந்தால், குழந்தைங்களாம் வந்தால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது ஒன்று தான் இந்த வீட்டில் எனக்கு அவ்வளோவா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மற்றபடி வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. மொத்தம் வந்து ஏழு ஃபேமிலி இருக்காங்க. எல்லாருமே நல்லா ஃபேமிலி மாதிரி தான் பழகுவாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாரும் பார்க்கு கிளம்பிட்டோம். அங்கே போகிறதுக்கு முன்னாடி தண்ணிலாம் எடுத்துக்கினாங்க. ப்ளஸ்ஸி ஷேரன்லாம் ஒரே பெனிட்டாலாம் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. எங்கள் அண்ணன் ஹாய் சொல்கிறான், எங்கள் வீட்டுக்காரர் சொல்கிறாரு, இவ்வளோ கட்டிக்கின்னு நான் வந்து ஹாய் சொல்லணுமா அப்படின்னு கிண்டல் பண்ணிருந்தார். எப்போ பாரு ஃபோன் எடுத்துக்கிறா, விளாக் எடுக்கிற, ஷார்ட்ஸ் எடுக்கிறா அப்படின்னு என்னை கிண்டல் பண்ணிருந்தார். அப்புறம் ப்ளஸ்ஸியும் ஷேரனும் வந்துட்டாங்க. வந்து அத்தை வா, என்ன வீடியோ எடு, என்ன வீடியோ எடு சொல்லியிருந்தா. அப்புறம் எங்கள் அண்ணி மேலேருந்து நான் வேலை செய்கிறேன், நீங்கள் பத்திரமா போயிட்டு வாங்க, பாப்பாலாம் பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. இதுதான் பெனிட்டா. அதுக்கப்புறம் நாங்கள் நடந்து போனோம். எங்கள் அண்ணன் வந்து சும்மாவே ரொம்ப வந்து ஜாலியாக இருப்பான். நாங்கள் மூணு பேருமே, நானும் எங்கள் அண்ணன் எங்கள் தம்பி டான்ஸ் ஆடின பாருங்கள். அவருக்கு வந்து ரொம்ப ஹாப்பி. நாங்கள் ஏன்னா ரொம்ப வருஷம் கழித்து நாங்கள் வந்திருக்கிறோம். சாட்டர்டே சண்டே வேணால் அம்மா வீட்டுக்கு வந்துடுவாங்க. அதனால் நாங்களுமே அங்கே போயிடுவோம், இங்கே வரமாட்டோம். சரி இவங்களாம் அங்கே வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேர் தான் இங்கே இருக்காங்க, அண்ணா அண்ணி குழந்த. அதனால் வந்து அவ்வளோ நாங்கள் வரல இவ்வளோ நாளாக. வேறு இவ்வளோ நாள் கழித்து வந்ததில் அவருக்கு ரொம்ப ஹாப்பி. நான் தான் நம்ம பெரிய பசங்களானாலும் நம்மளுக்குன்னு தனி ஃபேமிலி இருந்தாலும் அண்ணன் தம்பி தங்கச்சி நாங்கள் மூணு பேருமே ரொம்ப ஒற்றுமையாக இருப்போம். அடிக்கடி நாங்கள் மீட் பண்ணுவோம். நாங்கள் மூணு பேர் மட்டும் வாட்ஸ்அப் குரூப்பே வச்சுக்கிறோம். மூணு பேருக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப். அந்த குரூப்போட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா அண்ணா அக்கா தங் தம்பி. அது அது மாதிரி ஜாலியாக இருக்கும். மூணு பேருமே எதுவுமே மறைக்க மாட்டோம்.
ஃபினான்ஷியலாகவும் சரி, அவங்க மனசு கஷ்டமாக இருந்தாலும் சரி, ஃபோன் பண்ணி நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதல் படுத்திப்போம். இது வரைக்கும் அப்படி தான் போயின்னு இருக்குது. இது வரைக்கும் எங்களுக்குள்ளே எந்த சண்டை, அந்த ஒரு பொறாமை அதெல்லாம் எதுவுமே வந்ததே கிடையாது. ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதுதான் அப்பாவுக்குமே ரொம்ப பிடிக்கும். அம்மா அப்பா எங்களை எங்கள் வீட்டிலன்னு இல்லை, எல்லா அம்மா அப்பாவும் அதான் விரும்புவாங்க. அப்புறம் இங்கேருந்து போனதும் இவங்க எல்லாரும் இந்த சுற்றி இருக்கிற பில்டிங்கில் இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டு ஃப்ளாட்ஸில் இருக்கிறவங்க தான். ஆனால் ஈவினிங் ஆனால் கரெக்டாக வந்து தேவையானவங்க, ரொம்ப ஹை ரிச்சாக இருக்கிறவங்களாம் இங்கே வரத்து இல்லை போல். ஆனால் வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி. எங்கள் அம்மா வந்து எங்கள் அண்ணன் வீட்டிலேருந்து ஹாய் சொல்கிறாங்க. அங்கேருந்து பார்த்தாலே இங்கே தெரியும். எல்லாரும் ஜாலியாக குழந்தைங்கள கூட்டின்னு வந்து ரிலாக்ஸாக நல்ல ஒரு காற்று, நிறைய மரங்கள், நல்ல ஒரு இயற்கை சூழ்ந்துள்ள ஒரு இடம். அப்புறம் இங்கே வந்து அந்த கூழாங்கல்லையே எட்டு போட்டு இருந்தாங்க. செப்பல் இல்லாமல் அதில் நடக்கணுமா, ஆனால் நடக்கவே முடியல. காலெல்லாம் பயங்கரமாக சாஃப்டாக தான் இருக்குது, ஆனால் ரொம்ப குத்துது. நாங்களுமே கொஞ்சம் நடந்து ட்ரை பண்ணி பார்த்தோம். அங்கே வந்து வயசான பாட்டிங்களாம் இருந்தாங்க. அவங்க எல்லாரும் வீட்டு கதை தான் வந்து இது மாதிரி மா மாமி மாமியார் மருமக அதெல்லாம் தான் பேசியிருந்தாங்க. கொஞ்ச நேரம் அப்படியே காதில் கேட்டுட்டு சரி நம்ம நடக்கலான்னு சொல்லிட்டு நானுமே இந்த எட்டில் நடக்கிறதுக்கு வந்துட்டேன். எங்கள் அண்ணன் வந்து பாட்டு பாடினந்தான், எட்டுக்குள்ளே மனுஷ வாழ்வு புரிஞ்சுக்கோ அப்படின்னு பாட்டு பாடினந்தான். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப அந்த எட்டுக்கும் வலிக்காத அவருக்கும் வலிக்காத ஸ்லோவாக நடக்கணுமே அப்படின்னு நடந்துன்னு இருந்தார். குழந்தைங்கள நம்ம தான் எப்போ பாரு ஃபோனை பார்க்குற, டிவி பார்க்குறேன்னு திட்டுறோம். ஆனால் இது மாதிரி பிளேஸ்க்கெலாம் அவங்க கூட்டின்னு போனால் ஃபோனையும் கேட்குறதில்ல, டிவியும் கேட்குறதில்ல, ஏன் நம்மளையே அவங்க கேட்குறதில்ல. ஜாலியாக அம்மா எனக்கு அது வேணும் இது வேணும், எனக்கு அங்கே கூட்டின்னு போ இங்கே கூட்டின்னு போ, எனக்கு ஊஞ்சல் சர்க்கஸு அப்படின்ட்டு போட்டி போட்டுன்னு விளையாட அவங்க தான் ரெடியாக இருக்காங்க. அப்போ தான் நானுமே நினச்சேன், ஓ அப்போ நாம தான் ரெடி இல்லை போல் குழந்தைங்கள கூட்டின்னு போயிட்டு இதில் விளையாட வைக்கிறதுக்கெலாம் அப்படின்னு நினச்சின்னு இருந்தோம். அதுக்கப்புறம் இந்த தாத்தா எக்ஸசைஸ் பண்ணின்னு இருக்கிறாரு, அந்த பாட்டி வந்து பேசின்னு இருக்கிறார். அது எல்லாமே எனக்கு தெரியுது, நீ அம்மா சொல்லுங்கிறேன்னு சொல்லாதீங்க. அப்புறம் பிளஸ்ஸி வந்து ஜாலியாக விளையாடிருந்தா. பிளஸ்ஸிக்கு வந்து இது மாதிரி ஊர் சுற்றுறது அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் பிளஸ்ஸிக்கு. ஏன்னா ஸ்கூலுக்கு நாளைக்கு இவ்வளோ நாள் லீவு முடியுது, இன்னையோட குவார்டர்லி லீவு, நாளைக்கு ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. சீக்கிரம் வீட்டுக்கு போகலான்னா இல்லை நம்ம நைட்டு மாமா வீட்டிலன்ட்டு நாளைக்கு போகலான்றாங்க. இங்கே வந்து ஒரு மாஸ்டர் வந்து கராத்தே கிளாஸ்லாம் சொல்லி கொடுக்குறாரு, வேணுன்றவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். அப்புறம் பெனிட்டாவும் ஷேரனும் விளையாண்டுருந்தாங்க. அதுக்குள்ளே பெனிட்டா வந்து காலை யாரோ வந்து அவளுக்கு இடிச்சிட்டாங்களாம், ஒரே அழ. அதுலேருந்து அவள் எழுந்துட்டா. அதுக்கப்புறமேட்டு வந்து எங்கள் அண்ணன் வந்து ஷேரனை விளையாட காட்டியிருந்தான். ஷேரன் வந்து அம்மா என்னை டெய்லி இங்கே வந்து கூட்டின்னு வாம்மா, ஜாலியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிருந்தா. ஆமாம் ஆமாம் நான் டெய்லியும் கூட்டின்னு வரேன், கண்டிப்பாக நம்ம உங்கள் வீட்டு பக்கத்தில் கூட இது மாதிரி இருந்தால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய அப்பார்ட்மெண்ட்லாம் இப்போ இருக்குது, ஆனால் இண்டிவிஜுவலாக நம்ம வீட்டுங்கள்லாம் இருக்குது. இந்த ஆயாங்க தான் நான் சொன்னது. அவங்க மூணு பேருமே அவங்க மருமகளை பற்றி தான் பேசின்னு இருந்தாங்க. டெய்லி இவங்க மீட் பண்ணுவாங்க போல். இதுதான் அவங்க ஃப்ரெண்ட்ஸு மீட்டப். ஈவினிங் ஆனால் அவங்க மறக்காமல் வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். நான் ஒரு நாள் தான் இவங்கள பார்த்தேன், ஒரு நாளில் இவ்வளோ ஃப்ரெண்டாக இருக்க முடியாது. அப்போ கண்டினியூவாக வருவாங்க போல். அவங்களுக்குமே வீட்டு உள்ளே எவ்வளோ நேரம் அடைஞ்சி இருப்பாங்க. அதுக்கப்புறம் சர்க்கஸ் விளையாண்டாங்க பிளஸ்ஸி.
பெனிட்டா, ஷேரன் எல்லாரும் விளையாடினாங்க. சர்க்கஸ் விளையாடிட்டு அதுக்கப்புறமேட்டு வீட்டுக்கு போகலாம், தண்ணி வேணும்ன்ட்டு ஆரம்பிச்சிட்டாங்க. தண்ணி நாங்கள் எடுத்துன்னு போன தண்ணியும் காலி ஆயிடுச்சு. இந்த எக்ஸசைஸ் நல்லா இருந்தது. நல்லா காலை வந்து நீட்டி நீட்டி இப்படி மடக்கணும், அந்த நல்லா இதில் காலை ப்ரெஸ் பண்ணணும். அது வந்து எங்கள் அண்ணன், நீ பண்ணுடி, நீ தான் சும்மா வீடியோவே எடுத்துன்னுக்கிற, நான் எடுக்கிறேன் உன்னை சொல்லிட்டு அவன் என்னை கிண்டல் பண்ண இருந்தான். அதுக்கப்புறம் ஒரு சுற்றுறது இருந்துச்சு. அது கொஞ்ச நேரம் சுற்றினேன், கை வலி அது எல்லாமே போயிடுச்சு. ஏன்னா நான் இப்போ அடிக்கடி இந்த கேமராவை எடுத்து வீடியோ எடுக்கிறதுனால எனக்கு இந்த கை ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதை சுற்றி கொஞ்ச நேரத்தில் எனக்கு வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருந்தது கை. இது இதுதான் சொல்கிறேன், இது சூப்பராக இருந்துச்சு. நான் ரொ ரொம்ப நேரம் ஒரு பத்து நிமிஷம் இருக்கும் நான் பாட்டுன்னு சுற்றிக்கினே இருந்தேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வரதுக்குள்ளே பார்த்தா ரிலாக்ஸாக இருந்தது. அந்த மசில்ஸ்க்கெலாம் வந்து நல்ல ஒரு எக்ஸசைஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ தான் நினச்சேன், பரவாயில்ல ஜெயலலிதா அம்மா வந்து இறந்து மண்ணுக்குள்ளே போயிட்டாங்கன்னா கூட அவங்க ஏதோ நிறைய செஞ்சுருக்குறாங்க, நிறைய நம்ம நாட்டுக்காக, நம்மளுடைய மக்கள் தமிழ்நாட்டுக்காக இதுவெல்லாம் பண்ணியிருக்கும் போது இது மாதிரி எவ்வளோ பார்க் கட்டியிருப்பாங்க, அது மூலிமா எவ்வளோ பேர் நன்மை பெறுவாங்க. நம்ம இன்றைக்கும் அவங்களுக்கு நன்றி தான் சொல்லணும் அப்படின்ட்டு நினச்சிக்கினேன். Thank you Jayalalithaa அம்மா. எனக்கு பர்சனலாகவே அவங்கள ரொம்ப பிடிக்கும். ஒரு அவங்க பெரிய பெரிய தலைவர்கள்லாம் போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அரசியலில் அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. எல்லாம் வந்து அவங்கவுங்க பணம் சம்பாதிக்கணும் அப்படிலாம் தான் வந்து இது பண்ணுறாங்க. ஆனால் அவங்களுக்கு எந்த உறவுமே இல்லாமல் ரொம்ப அழகாக பெண்களுக்கெல்லாம் நிறைய வந்து அவங்க சீமந்தம் பண்ணுறது, கன்சீவாக இருக்கும், அதெல்லாம் பண்ணாங்க. அப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து குழந்தைங்கெல்லாம் குளிக்க வைக்கலாம் அப்படின்ட்டு அம்மா போயிட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரரும் எங்கள் அண்ணனும் ரொம்ப ஃப்ரெண்டாக இருப்பாங்க. மூணு பேருமே எங்கள் அண்ணன் எங்கள் தம்பி கூடவே அட்டாச்சாக இருப்பார். இவங்க ரெண்டு பேரும் கடைக்கு போயிட்டு நாங்கள் என்ன ஸ்நாக்ஸ் வாங்கினோன்ட்டு அவங்க போயிட்டாங்க. எங்கள் அம்மா எங்கள் சித்திலாம் ஊரில் வந்து ஃபோன் பண்ணாங்க, பேசின்னு இருந்தாங்க. இது மாதிரி தான் இந்த மூணு மீன் இருக்குல்ல, அது மாதிரி தான் எங்கள் அண்ணன், அண்ணி, பாப்பா அவங்க மூணு பேர் மட்டும்தான் இந்த வீட்டில் இருப்பாங்க. நீங்கள் அவங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கங்க. Thank you to all.